அபுதாபியில் விபத்துக்களை வேடிக்கை பார்த்தால் 1000 திர்ஹம் அபராதம். சாலை விபத்து போன்று ஏதாவது சம்பவங்கள் நிகழ்ந்துவிட்டால் உதவி செய்கின்றோமோ இல்லையோ, சுற்றி நின்று வேடிக்கை பார்ப்பது என்பது மட்டும் உலகளாவிய மக்களின் இயல்பு. அமீரகமும் இந்த மனித இயல்புக்கு விதிவிலக்கல்ல. அபுதாபியில் இனி சாலை விபத்துக்கள் போன்ற அசம்பாவிதங்கள் ஏதும் நிகழ்ந்தால் அதை சுற்றி நின்று வேடிக்கை பார்ப்பதன் மூலம் முதலுதவி, ஆம்புலன்ஸ் போன்ற உடனடி உதவிகளை வழங்க தடை ஏற்படுத்தும் நபர்கள் மீதும், வாகனங்களில் இருந்து கொண்டு வேடிக்கை பார்ப்பதன் மூலம் வாகன போக்குவரத்திற்கு இடைஞ்சல் ஏற்படுத்தும் நபர்கள் மீதும் தலா 1000 திர்ஹம் அபராதம் விதிக்கப்படும் என Abu Dhabi போக்குவரத்து கட்டுப்பாட்டுத் துறையின் தலைவர் மேஜர் ஜெனரல் அப்துல் லாச் அல் ஹுவைஜி தெரிவித்துள்ளார். இன்று நாங்கள் பார்த்த விடயம் அபுதாபியில் விபத்துக்களை வேடிக்கை பார்த்தால் 1000 திர்ஹம் அபராதம். எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.